Sri மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவு ஒரு புதுப்பிக்கிற பதிவாக, அதாவது இணை பதிவாக. ஏற்கனவே நான் ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். மூலாமன்னி வேரை கொண்டு கணவனை எப்படி வசியம் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை பற்றி நான் ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். இந்த பதிவு கொடுத்து கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் ஆகிறது. அந்த பதிவுக்கு நல்ல வரவேற்பு இருந்துச்சு. பலரும் எங்களுக்கு கால் பண்ணி அந்த வேர் பற்றி விசாரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இந்த 2 வருஷ காலமாக நிறைய பேருக்கு எங்களால் அந்த வேரை கொடுக்க முடியாத சூழ்நிலை இருந்தது. இப்போ அது இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி நிறைய நாங்கள் சேகரித்து வச்சுருக்கிறோம். அந்த பதிவை தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது அந்த பதிவை பார்க்காதவங்க பார்த்த மாதிரியே இருக்கும். அந்த லிங்க்கையும் நான் கீழே கொடுக்க சொல்கிறேன். அதில் என்ன விஷயம் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னா, பலரும் கணவன் வசியம் செய்வதற்காக, அதாவது தன்னுடைய வாழ்க்கையை மீட்டு எடுப்பதற்காக, இழந்த வாழ்க்கையை மீட்டெடுக்க பல வகையில் நம்ம சுவாமிஜி நிறைய சாமியாருங்களையும் மாந்திரிகரை தேடி போய் பார்த்து நிறைய பேர் மருந்து கொடுத்து வேலை செய்யலை, எங்களுக்கு ஏமாற்றமாக இருக்குது, நிறைய இன்னும் எங்களுக்கு எதுவும் சரிப்பட்டு வரல, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் இதெல்லாம் தாண்டி நம்மளே நம்மளுடைய வாழ்க்கையை சரி பண்ணிக்கிறதுக்கும் நம்மளுடைய கணவன் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கிறதுக்கும் ஒரு அருமையான வழி சித்தர்கள் எளிய முறையில் சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன விஷயம் அப்படின்னா, மூலாமின்னி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேர் இருக்குது. அந்த வேர் எடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா, யார் தன்னுடைய கணவனுக்கு கொடுக்க விருப்பப்படுறாங்களோ அவங்களுடைய சிறுநீரில் 3 நாள் அதை வேரை ஊற போட்டு அதுக்கப்புறம் எடுத்து காய வச்சு நெய் இருக்கு இல்லையா, அந்த நெய்யில் போட்டு பொரித்து அந்த கொதிக்க வைக்கணும். அந்த வேரை வறுக்கணும். வறுத்ததுக்கு பிறகு அந்த நெய்யை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த நெய்யை நம்ம சாப்பாட்டில் கலந்து கொடுக்கும் பொழுது கணவன் தனக்கு வசியம் ஆவார் அப்படின்னு சொல்லி மாந்திரிகத்தில் சொல்லப்பட்டிருக்குது. நிறைய பேருக்கு கை கண்ட மருந்தாக இந்த ஒரு மூலாமின்னி வேர் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. நானும் கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் அனுபவத்தில் நிறைய பேருக்கு கொடுத்து சரியாக இருக்குது. அந்த வேரை கொண்டு இப்போது நாங்கள் வச்சுருக்கிறோம். வேண்டிய அன்பர்கள் நீங்கள் தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய முகவரிக்கு நாங்கள் அதுக்கு உங்களுக்கு கொரியர் மூலியமாக அனுப்பிச்சு வைக்கிறோம். அதுக்கு உண்டான கட்டணம் இருக்குது, அதை செலுத்திட்டு நீங்கள் அந்த வேரை வாங்கிக்கலாம். மேற்படி நான் சொன்ன இந்த முறையை விளக்கமாக ஏற்கனவே ஒரு பதிவில் கொடுத்துருக்கிறேன். அந்த பதிவோட லிங்க்கும் நான் கீழே கொடுக்க சொல்கிறேன். ரெண்டுத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வேரை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. நான் சொன்ன முறையில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்களுடைய தொலைபேசி எண்ணுக்கு வாட்ஸ்அப் மூலிமா உங்களுடைய சந்தேகங்களை தெரிவிக்கலாம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலிமா தெரிவிக்கலாம். நிச்சயமாக உங்களுடைய கருத்துக்களுக்கும் சந்தேகங்களுக்கும் நாங்கள் விடை கொடுப்போம். இது பற்றின ஏதாவது சந்தேகம் இருந்தால் கருத்துக்களை கமெண்ட்ஸ் பாக்ஸ் மூலிமா தெரிவிங்க. நன்றி. சிவாய நம.